தூங்கும் வேளையில் பிள்ளை இருமினால் துள்ளி எழுந்த என் அம்மா ஆவி பதறி நான் அழுது புலம்பினேன் இருக்கின்றாள் சும்மா. எங்கு சென்ற போதும் என்னை துணையாக அழைப்பாயே, சொர்க்க வாசல் போகும் போது தனியாக சென்றாய். விதியின் கையில் விளையாட்டு பொம்மையானேன், தாயின் ஞாபக அலைகள் வீசும் தனிமை தீவானே. ஆலயங்கள் தேவையில்லை, ஆகமங்கள் தேவையில்லை, தாயின் இதயம் போதும் மனிதன் சஞ்சலம் ஏதுமில்லை. வெள்ளி நிலவுதான் தொலைவில் இருப்பினும் வெளிச்சம் பூமியில் வீசும், உலர்ந்த போதிலும் தொடரும் தாய்ப்பாசம். ஆவியாகும் தண்ணீர் மீண்டும் மழையாய் பூமி.
நன்றி. தனது உடல்நிலை சரியில்லாத போதும் ஒரு தாய்க்காக, இந்த ஊரை கண்ணியப்படுத்திய ஒரு தாய்க்காக ஒரு பாடலை பாடிய எங்களுடைய நண்பர் ரிஸ்வி அவர்களுக்கு நன்றி. நிகழ்வில் அடுத்ததாக இந்த நிகழ்வை நாங்கள் செய்யப்போகின்றோம் என்று சொன்ன பொழுதே மிகுந்த ஆவலோடு ஏனையவர்களுடைய தொடர்புகளையும் பெற்றுத்தந்து அடிக்கடி நிகழ்வுகள் சம்பந்தமாக விசாரித்து கொண்டிருந்த எங்களுடைய முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழகத்துடைய உத்தியோகத்தர் அமீனங்களை ஐந்து நிமிடங்கள் உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மாலை வந்தனங்கள். அம்மாவின் இழப்பு சம்பந்தமாக இன்று அனுதாப கூட்டத்துக்கு உரையாற்றச் சொன்னதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனது வீட்டுக்கு பக்கத்திலே குவார்ட்டர்ஸ், அந்த குவார்ட்டர்ஸிலே அம்மா நாலு தடவை ரான்சரில் வந்து வேலை செய்திருக்கிறார்கள். ஜோ ஒரு ஜோதியாக ஏறாவூருக்கு கிடைத்தார். அவருடைய பேர் ஜோதி. செல்வமாக செல்வ மாணிக்கம் அம்மா என்று அழைக்கப்பட்டார். பின்னர் கருத்தம்மாண்டு எல்லாரோடையும் அழைக்கப்பட்டார். இந்த ஏறாவூர் மண் அவருக்கு நன்றிக்கடனாக செலுத்துகின்ற காணிக்கையாக இந்த இரங்கல் உரையை நான் எதிர்பார்க்கின்றேன். அம்மா அவர்கள் மிகவும் உற்று வேகமாக நோயாளிகளுடன் நல்ல இறுக்கமாகவும் நெருக்கமாகவும் பழகி சிரித்த முகத்துடன் அவர்கள் சேவையாற்றுவார்கள். அதே டைமில் சரஸ்வதி பூசை, கார்த்திகை விளக்கு, தைப்பொங்கல் இதுக்கெல்லாம் மும்முரமாக நின்று சேவையாற்றுவார்கள். அந்த ஊழியரை கொண்டு சிறப்பாக செய்வார்கள். நானும் அவரோட வீட்டில் பொங்கின பொங்கலை சாப்பிட்டிருக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத் எண்பத்தஞ்சாம் ஆண்டு ஒரு வன்முறை நடந்தபோது பரீட் மீராலபை அவர்களால் இயங்க முடியாத காலகட்டத்திலே காரில் வந்து, சரீப் இங்கே வாங்க, அம்மாவை கூப்பிடுங்க, என்ன தேவை, வைத்தியத்துக்கு என்ன தேவை என்று சொல்லி இவர்கிட்ட சொல்லி போட்டு போனார். அப்போ நீண்டகால உறவாக விஜயன், பாலா, தயாபரன், பத் பத் பத்மாவதியா பத் ஆ தேவராஜ் தேவராஜ் பத்மாவதி பத்மாவதி சோமாவதி, அடுத்து சுரேஸ்வர அம்மா, அவரோட தம்பி வந்திருக்கிறார். சுரேஸ்வர தம்பி எங்களோட சித்திகனோட படித்தவர். கனகரண்ணன், லட்சுமி, இப்படியானவர்கள் அவை கீழே வேலை செஞ்சார். அவ எல்லோருடையும் அன்பாகவும் மிகவும் பக்குவமாகவுமே இது பண்ணுவான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஏறாவூரில் நடந்த பிரச்சனை காரணமாக நூற்றுக்கு மேற்பட்ட இவர்கள் கொல்லப்பட்டு மிச்சப்பட்ட காயப்பட்டவர்களை தன்னந்தனியாக ஒரு அச்சமுமின்றி தான் அந்த அத்தனை பேருக்கும் வைத்தியம் செய்து சருபுடன் வைத்தியம் செய்து புலனர்வ வைத்தியசாலைக்கு கொண்டு போக உதவினார்.
அவட சேவைகளை பேசுவதென்றால் மணித்தியாலமாக பே ஆனால் நல்ல ஒரு பெண்மணி. அவங்களோட வீட்டை காயத்ரியோட பேர் தான் எனக்கு சரியான ஞாபகம். காயத்ரி சின்ன பிள்ளை, சஞ்சுவும் இவருடைய சகோதரனை எஸ்டிஎஃப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அல்லது எண்பத்தொன்பதாம் ஆண்டு பிடிச்சிட்டு கொண்டு போய்த்தாங்க புலிண்டு. அப்போ அந்நேரம் காமிதிலவ மாமா, ரவமா சார், மொய்தீன் மொய் மீரா மொய்தீன் சார், இப்படியான அவர்களோட உதவியை கொண்டு தான் அந்த பையனை எஸ்டிஎஃப் கேம்பில் மட்டக்களப்பிலிருந்து எடுத்து வந்தேன். இவருடைய தந்தை ஒரு போலீஸ் அதிகாரி. இருவருக்குமே எந்த விதமான பிரச்சனையுமே நடந்தது கிடையாது. அதே டைம்லாம் காமாட்சியுடைய மகனை செங்கலடி பாடசாலையில் வைத்து எஸ்டிஎஃப் சுடுது. அதே தருணத்தில் தான் இவருடைய சகோதரனை எஸ்டிஎஃப் கைது செய்து. நான் நினைத்தேன் புலிகள் கொண்டு வைத்தாங்கன்னு. அம்மா அழுத குரல் இன்றும் எனது காதுகளில் ஒலித்து கொண்டிருக்கு. இவ அப்போ அம்மாவுக்கு உதவி செஞ்சு தான் அவரை வெளியில் எடுத்துகிட்டு வந்தேன். அதோட அம்மா வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டான் மகனை. அப்போ சஞ்சு எல்லாம் எங்களோட நெருக்கமாக விளையாடுற உங்களோட வீட்டு கோட்டசியில் நாவமரம் இருக்கணும், அந்த நாவப்பழம் புறக்க போகிறாங்க. ஏறாவூரில் வைத்தியத்துறையில் பச்சை தண்ணி டாக்டர் இருந்தார், சுடுதண்ணி டாக்டர் இருந்தார். கனகசுந்தரம் ஐயாவை மறக்க முடியாது, தொண்ணூறாம் ஆண்டு. அது செல்வமாணிக்க அம்மா, ரவிச்சந்திரன் ஐயா, இப்படி பல பேர் இருந்தார். எனக்கு அந்த அந்த டிஸ்ட்ரிக்ட் பார்க்கணுன்னா தௌபிக் சார் தான் அதை சொல்கிறேன், யார் யார் இருந்தாங்க யார் யாருன்னு போகலன்னு. அந்த விடுதியில் சில சம்பவங்களும் நடைபெற்றிருக்கு. சில டாக்டர் வந்து அம்மாவுக்கு பிறகு வந்த டாக்டர்லாம் நோயாளிகளோட அண்டிப்பழகுறல ஒரு நோயாளி பல்லு கடுப்பட போகல அந்த டாக்டர் சொல்கிற விசர் டாக்டர் அரைஞ்சு விட்டார். அரைஞ்ச உடனே அவர் என்ன செஞ்சார்னா வாகனப்பாட கடையில் காத்திருந்து ஈக்கு கேட்டால் எடுத்து தரமான அடி டாக்டர். அவருடைய இன்னொரு டாக்டர் வந்தார், ஆங்கில வைத்தியராக வந்தார். வைத்தியத்துறைக்கு பார்க்குற வைத்திய பெண்மணிக்கே வைத்தியம் பார்க்குற அளவுக்கு அடித்தார். அப்போ அந்த அந்த அளவெல்லாம் நிகழ் நிகழ்வெல்லாம் அந்த குவார்டர்ஸில் நடந்திருக்கு. ஆனால் இந்த அம்மாவும் ஐயாவும், அவர் ஒரு சார்ஜனாக இருந்தார், போலீஸ் அதிகாரியாக. அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த தருணத்திலையும் பிணக்கு வந்ததும் இல்லை, சத்தம் போட்டதும் இல்லை. ஆட்கள் இருக்காங்களா இல்லையா, பிள்ளைகள் இருக்கா இல்லையான்றே தெரியாது. நாங்கள் போய் விளையாட கூப்பிட்டா தான் வெளியில் வருவாங்க. அப்படியான இது அம்மாவுக்கு எமது வாசிப்பு வட்டம் நன்றி கடனுடன் செய்வதனால் இன்று அந்த அம்மாவின் ஆசீர்வாதத்தால் எங்களுடைய ஊரிலே கணக்க வைத்தியர்கள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி மருத்துவத்தாதிகள் கல்வியிலே முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய ஆசீர்வாதம் தான் என்றும் அம்மாவின் நினைவு எங்கள் உள்ளத்தில் இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.
நன்றி எங்களுடைய அமீன் அங்கிள் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக அம்மாவோட மிக நெருக்கமாக ஒரு இளைஞனாக அவரோடு பணியாற்றிய அல்லது அவர்களோடு குடும்ப உறவு மாதிரி பழகிய எங்களுடைய ஜெசில் சார் அவர்களை ஒரு ஐந்து நிமிடங்கள் நினைவுகளை மீட்டி பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த மாலை நேரத்தில் அனைவருக்கும் எனது மாலை வந்தனத்தை தெரிவித்தவனாக மிக சுருக்கமாக ஒரு இரண்டு நினைவுகளை நான் இவ்விடத்தில் பதியலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலே இன்று இவ்விடத்தில் இருக்கும்போது ஒரு வித்தியாசமான சூழ்நிலையில், ஒரு அமைதியான சூழ்நிலையில், ஒரு சந்தோஷமான நிலையில் நான் அவதானித்துக் கொண்டிருந்தேன். நான் படித்து கொண்டிருந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறாம் ஆண்டு இந்த அசம்பாவிதம் நடந்தது. அதற்கு முதல் நான் அந்த அம்மாவோட வீட்டுக்கு முன்னுள்ள மைதானத்தில் தான் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருப்போம், ஃபுட்பால் விளையாடி கொண்டிருப்போம். இவருடைய சகோதரர் ஒரு பேட்மிண்டன் பிளேயராக இருந்தார். எப்பொழுதும் பயிற்சிக்கு போயிட்டு வருகின்ற பின்னுக்கு ரெக்கார்டுடன் வருவார். விளையாடி போட்டு அவங்களோட வீட்டில் தான் தண்ணி குடித்துட்டு வருவோம். இங்கே இவங்களோட சின்ன பிள்ளையாக இருந்த ஞாபகம் இருக்குது. காயத்ரின்னு சொன்னால் ரெண்டு காயத்ரி ஞாபகம். இவங்களோட பேர் உண்டு காமாட்சி அம்மாவோட மகன் மகள் காயத்ரி, நம்பு, அடுத்தது செல்வம், சுரேஷ், சதீஷ் எல்லாரும் இருந்தாங்க. எல்லாரும் ஒன்றா தான் கிரிக்கெட் விளையாடுவாங்க. விளையாட போக்குள்ள ஒன்றா தான் போவோம்.